நாட்டுப்புறவியல் வினாவிடை பாகம் 7. நாட்டுப்புறவியலின் தந்தை என கருதப்படுபவர் யார்? விடை ஜேக்கப் கிரீம். நாட்டுப்புறவியலின் உயிர்நாடியாக இருப்பது எது? விடை வாய்மொழி மரபு. பாலுணர்வு அல்லது காம இச்சையை அடிப்படையாக கொண்டது மனம் என்று கூறியவர் யார்? விடை சிக்மண்ட் பிராய்டு. மனிதனின் உருவத் தோற்றம், பண்பாட்டு வளர்ச்சி இவற்றை ஆராய்வது எத்துறை? விடை மானுடவியல் துறை. கள ஆய்வில் முதல்நிலை தரவுகள் எவை? விடை உற்று நோக்கல், நேர்காணல், வினாத்தொகுப்பு போன்றன கள ஆய்வின் முதல் நிலை தரவுகளாகும். களப்பணியில் நேர்காணல் எத்தகைய வகை? அவை யாவை? விடை இரண்டு வகை. அவை கட்டமைப்புடைய நேர்காணல், இரண்டாவது கட்டமைப்பில்லா நேர்காணல். நாட்டுப்புற வழக்காற்று களப்பணிக்கு மிகவும் பயன் தரக்கூடிய நேர்காணல் எது? விடை கட்டமைப்பில்லா நேர்காணல். கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைப்பவையாக அமையும் கோட்பாடு எது? விடை இருநிலைக்கால கோட்பாடு. நிகழ்காலத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் தந்த கோட்பாடு எது? விடை ஒருநிலைக்கால கோட்பாடு. தமிழில் நாட்டுப்புற கதைப்பாடல் எந்த வகைமையில் இடம்பெற்றுள்ளது? விடை நாட்டுப்புற இலக்கியம் என்னும் வகைமையில்.